துஃபைல் பின் அம்ர் தௌசி என்று சொல்லுகின்ற சஹாபி, அவரோடு இருக்கக்கூடிய ஒரு தோழர், சஹாபி தான் அவர்களும் தோழர், நோய் வந்து விட்டது, கடினத்தை தாங்க முடியவில்லை, சூசைட் பண்ணிட்டாங்க. கிதாபிலே வருகின்ற செய்தி நான் சொல்லுகின்றேன், சஹீஹ் முஸ்லிம் எடுத்து பாருங்கள். போய் கையை வெட்டிட்டாங்க. நபியை பார்த்தவர்கள் தான் நபியால் என்ன செய்ய முடியும் என்று கேட்கக்கூடியவர்களை கேட்டுக் கொள்ளுங்கள். பெருமானார் எதையெல்லாம் செய்ய முடியும்? இந்த ஹதீஸை நீங்கள் புரிந்து விட்டால் பெருமானாருடைய அந்தஸ்தை நீங்கள் எங்கே வைப்பீர்கள் நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். சூசைட்காரனுக்கு தொலை வைக்க கூடாது. பத்து ரூபா கடன் இருந்துச்சுன்னா பெருமானார் தொலை வைக்க மாட்டாங்க. கையை வெட்டி ரத்தம் ஓடி இறந்து போயிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு. சஹீஹ் முஸ்லிம்ல ஹதீஸ் வருகிறது, துஃபைல் பின் அம்ர் தௌசி தன் தோழரை கனவில் பார்க்கின்றார்கள். சொர்க்கத்திலே அந்த தோழர் காட்டப்படுகின்றார். வஹைஹதுஹு ஹஸனா, முகமெல்லாம் அழகாக இருக்கிறது. ஏன் முகம் அழகாக இருக்கிறது? அந்த முகம் பெருமானாரை பார்த்தது. அந்த நாக்கு அழகாக இருந்தது, ஏன்? பெருமானாரை புகழ்ந்தது. அதுவெல்லாம் சரியாக இருக்கிறது. வராஹு முகத்தியன் எதஹு, கை மட்டும் துணி போட்டு மூடிக்கொண்டிருந்தது. கை சஹாபிய ரசூல் கை துணி போட்டு மூடிக்கொண்டிருந்தது. துஃபைல் பின் அம்ர் தௌசி கேட்டார்கள், முகம் அழகாக இருக்கிறது, கை என்ன ஆனது? அல்லாஹ் என்னை சொன்னான், நான் சொர்க்கத்தில் இருக்கிறேன், ஆனால் லன் நுஸ்லிஹ மின்க மா அஃப்சத்த, ஓ தோழரே, எதை நீ உன் கையால் கெடுத்து கொண்டாயோ அதை நான் சரி செய்ய மாட்டேன். நீதான் அதை வாங்கி கையில கட்டிக்கிட்ட, என்னால் சரி செய்ய முடியாது, நீ சொர்க்கத்தில் வந்தாலும் சரி. நான் ஏன் சொல்லுகின்றேன், யாரெல்லாம் நபியை திட்டிக் கொண்டிருக்கிறார்களோ ஒரு கால் அவர்கள் சொர்க்கத்திற்கு வரலாம். கையை வைத்து நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், அவருடைய நாவு எப்படி இருக்கும். சஹாபி கனவை பார்த்து நேராக போய் சொல்லிவிட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், என் தோழரை கனவில் இவ்வாறு பார்த்தேன், முகம் அழகாக இருக்கிறது, கை மட்டும் இவ்வாறு இருந்தது. அல்லாஹ் சொல்லிவிட்டான், லன் நுஸ்லிஹ மின்க மா அஃப்சத்த, நீ கெடுத்ததை நான் சரி செய்ய மாட்டேன். எல்லாரும் கைவிடுகின்ற இடத்தில் தான் நபி கையை பிடிப்பார்கள். உலகிலே மனிதன் ஆதரவற்று நிற்கின்ற பொழுது ஒரு கை வருகிறது என்றால் அது முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய கை மட்டும்தான். அல்லாஹ் முடியாது என்று சொல்லிவிட்டான். சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸ் சொல்லுகிறது, பெருமானார் கையை தூக்கினார்கள், அல்லாஹும்ம மக்ஃபிர் வலி யதைஹி, முகத்தை அழகாக்கி அல்லாஹ், அவர் முகத்தை அழகாக ஆக்கினாயே, சொர்க்கத்தில் நுழைய வைத்து விட்டாயே, என்னால் பார்த்திருக்க முடியவில்லை, அவர் கையையும் அழகாக்கி விடு. அவர் கையை அழகாக்க வரவில்லை, என் கை கீழே இறங்காது. கிதாபுகளில் எழுதுகின்றார்கள், அடுத்த நொடி அவர் கனவில் பார்க்கின்றார், அவர் கையில் இருக்கக்கூடிய துணி அகற்றப்பட்டு விட்டு முகம் அழகானதை போல கையும் அழகானது. ஹதீஸை பாருங்கள். அல்லாஹ்.